தமிழ் சினிமாவில் தன்னோட தனித்துவமான நடிப்பால் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நடிகர் ரகுவரன். கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போதே சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆசையோட தான் இருந்துட்டு வந்த ரகுவரன் சினிமாவுக்கு தேவையான அனைத்து நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டாரு. இது மூலமாக பல போராட்டத்திற்கு அப்புறம் ஏழாம் மனிதன் திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை பெற்றாரு. அப்படி முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடித்த பாட்ஷா படத்தில் ரகுவரன் மார்க் ஆண்டனியா நடித்து மிரட்டினாரு. ரஜினியே ரகுவரனோட நடிப்பை பார்த்து மிரண்டு போனார். அப்படி பாட்ஷாவுக்காக நடிக்க நான் இருக்கேன், ஆனால் மார்க் ஆண்டனியாக இனி யாராலையும் நடிக்க முடியாதுன்னு rajini சொன்னார். இப்படி தமிழ் சினிமாவோட டாப் வில்லனாக இருந்துட்டு வந்த ரகுவரன் 1996ஆம் ஆண்டு ரோகிணியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ரிஷிவரன் ஒரு மகனும் பிறந்தாங்க. 2004ஆம் ஆண்டு இவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டு காரணமாக ரெண்டு பேருமே விவாகரத்து பெற்று பிரிஞ்சாங்க. ரோகிணியுடன் வசித்து வந்த தனது மகனை நினைச்சு ரொம்பவே மனசளவில் வருத்தப்பட்டாரு. இந்த சூழல்ல 2008ஆம் ஆண்டு மாரடைப்புல ரகுவரன் உயிரிழந்தாரு. அதிகமான குடிப்பழக்கமும் மன அழுத்தமும் அவரோட இறப்புக்கு காரணம்னு சொல்லப்படுது. 25 வயசாகும் ரகுவரனின் மகன் இசையில கவனம் செலுத்திட்டு வராரு. அப்படி ஆங்கில மொழியில இசை ஆல்பங்களை வெளியிட்டு இருக்காரு. அதுல தன்னோட தந்தை பெயர்ல ஒரு ஆல்பத்தை வெளியிட்டிருக்கிற நிலையில இதை பார்த்த ரசிகர்கள் அச்சு அசல் ரகுவரனை போலவே அவர் மகன் இருக்கிறதா சொல்லி கமெண்ட் அடிச்சிட்டு வராங்க.